Hi friends. அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சலாம் அலைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், முஸ்லீம்ஸ் மட்டும்தான் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு கிடையாது. எல்லாருமே நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஃபோனில் ஒரு கால் பண்ணியாவது விஷ் பண்ணுங்கள். இது ஒன் ஆஃப் ஒரு மோஸ்ட் பாசிட்டிவ் வைப்ஸ், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
டாட்டா பீ பொடி.
ஃப்ரெண்ட்ஸ், முஸ்லீம்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹிந்து கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸை கண்டிப்பாக அவங்கள வீட்டுக்கு இன்வைட் பண்ணி பிரியாணி கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுங்க.
டாட்டா பீ பொடி.
ஏன்னா ரம்ஜான் அப்படின்னாலே எல்லாருடைய மனசுலேயும் ஞாபகம் வரக்கூடிய ஒரே விஷயம், முதல் விஷயம் பிரியாணி தான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.